உற்சாகமான வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். kitchen சைஸ் 10 by 10ல் நாங்கள் டிசைன் பண்ணியிருக்கிறதுல, ஸோ kitchen டேபிள் டாப் வந்து பர் ஸ்கொயர் ஃபீட் வந்து 350 ருபீஸ் பர் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து ஒரு நல்ல லைட்டிங் போட்டோம்னா ஃபேன்சியாக இருக்கும். ஸோ இது வந்து ரெண்டு கல் ஒட்டி காசு வச்சு நாங்கள் வந்து ஃபேன்சியாக நம்ம வந்து உள்ளே இறக்கிறது. ஸோ இந்த கல் வந்து உங்களுக்கு எப்படி இருந்தாலும் கலராமல் இருக்கிறதுக்காக அது மாதிரி பண்ணுறது. வால் ஃபுல்லாகவே வந்து டைல்ஸ் வந்து கரெக்டாக 2 அடி தான் ஒட்டுவா, நாம் அந்த மாதிரி ஒட்டிட்டோம். ஸோ இது மாதிரி வச்சுட்டு இது சிங்க்கு வந்து நாங்கள் வந்து எஸ்எஸ்ல நிறைய பேர் கொடுக்குறாங்க, நாங்கள் வந்து கிரானைட்லேயே ஒர்க் பண்ணிட்டோம். தென் இந்த இடத்துல வந்து நாங்கள் கபோர்டு ஒர்க்கு மிச்சம் இருக்கிறது பண்ண வேண்டியிருக்கு. ஸோ இதில் திங்ஸ் ஃபார் இந்த கிரைண்டரு, மிக்சி, எலக்ட்ரிக்கல் ஓவன் கொடுக்கறதுக்கு உண்டானதில் டேபிள் டாப்பே நாங்கள் கொடுத்துட்டோம். இந்த இடத்துல ஃப்ரிட்ஜ் வைக்க போகிறோம். ஸோ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஃப்ளோரிங் டைல்ஸ் போட மாட்டாங்க, நாங்கள் கொடுத்துருக்குறோம். ஸோ தேவைப்படுறவங்க இது மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுங்க. ஸோ ஃப்ளோரிங் வந்து இது வந்து மார்பிள் ஃபார் வந்து ரிச்சாக இருக்கிற மாதிரியான ஒரு ப்ரொவிஷன், பாலிஷ் செமி ஃபினிஷிங் பண்ணியிருக்கோம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.